மிகவும் மகிழ்ச்சியான அனுபவத்தையும் புத்துணர்ச்சியும் செய்யக்கூடிய இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியானது காண்பதற்கே கண் காட்சியாக இருக்குது ஆனால் இந்த அருவியில் குளிக்கிறதுக்கும் அல்லது இந்த அருவியை உங்கள் கண்களால் பார்த்து ரசிக்கிறதுக்கும் நீங்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படிகளை கடந்து கீழே போக வேண்டியிருக்கும் கொல்லிமலையானது மி மூலிகைகள் போன்றவற்றிற்கு எப்படி பெயர் பெற்று விளங்குதோ அதே மாதிரி இந்த ஆகாயகங்களை நீர்வீழ்ச்சிக்கும் பெயர் பெற்று விளங்கக்கூடியதா இருக்கு கொல்லிமலையானது பழங்காலத்தில் கடையெழு வளர்களில் ஒருவராக பந்தில் ஓரி ஆண்டமலை